வணக்கம் என் உயிரிலும் மேலான அன்பு சொந்தங்களுக்கு. இந்த காணொலி பதிவு எதுக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, விடுதலை சிறுத்தை கட்சிகள் மற்றும் தமிழக வெற்றி கழகம் இரண்டும் கூட்டணி அமைக்குமா அப்படின்னா ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க் எல்லாருக்குமே இருக்கும். ஸோ விடுதலை சிறுத்தை கட்சியினருமே மிகப்பெரிய அளவில் எதிர்பார்க்கிறாங்க. அதே போல அதே அளவிற்கு தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்களும் எதிர்பார்க்கிறாங்க அப்படின்றதுதான் உண்மை. ஏன் எதற்காக அப்படின்னா, ஒரு ஊழலற்ற அரசியல், அனைவருக்கும் சமமான சமூக நீதி, குறிப்பா ஆட்சியில பங்கு, அதாவது ஓட்டம் மட்டும் நம்மளை வச்சு வாங்கிட்டு ஆட்சியை நடத்துறது இல்லை. ஏன் சொல்ல போனா கட்சி கொடியை கூட சில இடங்கள்ல ஏத்த விடுறது இல்லை. விடுதலை சிறுத்தை கட்சியில இந்த பிரச்சனை நிறைய இருக்குன்னு எல்லாருமே பொது இடங்கள்ல இப்ப பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இருக்க சூழ்நிலையில தமிழக வெற்றி கழகம் என்னும் புதிய கட்சியை வந்து நடிகர் விஜய் அவர்கள் தொடங்கியிருக்காங்க. முக்கியமான விஷயம் என்னன்னா, அனைத்து தரப்பட்ட மக்களுமே சரிசமம். இதுல மேடையில் அவர் குறிப்பிட்ட வார்த்தை ரொம்ப உன்னதமானது. அந்த மாநாட்டுல கீழே இருக்க நீங்களும் ஒண்ணுதான், மேல இருக்க நானும் ஒண்ணுதான், அதனால அவர்களே இவர்களே எல்லாம் நான் சொல்ல மாட்டேன்ற ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. அது ரொம்ப பேசப்படக்கூடிய பொருளா இருந்துச்சு, நல்ல விஷயம்தான். விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொள்கை என்னன்னு பாத்தீங்கன்னா, சமமான ஈக்குவாலிட்டி தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதைத்தான் விஜய் அவர்களுமே சொல்றதுனால நிச்சயமாக விடுதலை சிறுத்தை கட்சி தமிழக வெற்றி கழகத்தினுடைய கூட்டணியில் இடம்பெறும். இது வரைக்கும் இது வரைக்கும் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய முடிவுகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஆட்சியில் நிச்சயமாக அங்கம் வகிக்கக்கூடிய ஒரு கூட்டணியா தான் இது வரைக்கும் இருந்துச்சு விடுதலை சிறுத்தை கட்சி. ஆனால் இந்த முறை எதுவாக இருந்தாலும் எதிர்த்து போர் செய்ய வேண்டும் என்ற ஒரு உன்னத நோக்கத்துடன் விஜய் அவர்களுடன் இணைவதற்கு நிச்சயமாக வாய்ப்பு இருக்கிறது. அதைத்தான் அனைவரும் எதிர்பார்க்கிறார்கள். இன்னைக்கு சராசரியாக விஜய் அவர்களுக்கு அத்தனை லட்சம் தொண்டர்கள் இருந்தாலும் அதே அளவிற்கு விடுதலை சிறுத்தை கட்சியிலும் இளைஞர்கள் இருக்கிறார்கள், கொள்கை பிடிப்புடன் இருக்கிறார்கள். திருமா அவர்களை மட்டுமே கிட்டத்தட்ட எல்லா இளைஞர்களுமே இன்னைக்கு திருமா அவர்களுடைய பெயரெல்லாம் முன்னாடி வச்சு நிறைய இளைஞர்கள் பார்க்க முடியுது. நடிகர் விஜய் அவர்கள் எப்படி அரசியல் களத்தில் வந்து ரசிகர்கள் ஆக்கினார்களோ அதே போல திருமாவளவன் அவர்கள் அவர்களுடைய அரசியலில் அவர் வந்து மிகப்பெரிய அளவில் மக்கள் ஈர்ப்பு எடுத்திருக்காங்க. அதனால அவருடைய பேரையுமே தொடர்ந்து வச்சுட்டு இருக்காங்க. நிச்சயமாக ரெண்டு கட்சியுமே நல்ல கொள்கை, நல்ல சிந்தனை இருக்கிறதுனால இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நிச்சயமாக விடுதலை சிறுத்தை கட்சியும் தமிழக வெற்றி கழகமும் கூட்டணி அமையும். அது மட்டுமின்றி தமிழ்நாட்டில் பல முக்கிய கட்சிகள் முக்கிய கட்சிகள் திமுக கூட்டணியில் இப்போது இருக்கக்கூடிய கட்சிகள் அனைத்தும் உடையும். மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் நிகழும். பொறுத்திருந்து பார்ப்போம் இன்னும் என்னென்னலாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழக வெற்றி கழகமும் விசிகாவும் கூட்டணியில் இணையுமா அப்படின்றத நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. உங்களோட கருத்தை நான் கண்டிப்பா பார்ப்பேன். உங்க கருத்தை பார்த்துட்டு அதுக்கடுத்து நான் ஒரு வீடியோ போடுறேன். நன்றி.